பராசக்தி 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 பராசக்தி. கோவிந்தா.
யார் காட்டல? எல்லாரும் காட்டுறாங்களா?
கோவத்தை குறை, கோவத்தை குறை, கோவத்தை
அவ கோவம் இல்லை அவளுக்கு. வேப்பிலைய அவ கையில கொடுங்க. கற்பூரத்தை வைங்க. வேப்பிலை அவ கையில கொடுங்க கொஞ்சம்.
அத்தை கோவத்தை குறையத்தான்.
வேப்பிலைய கொடுங்க.
கோவத்தை குறை, கோவத்தை குறை.
கற்பூரம் கனியை கொடுங்க.
யார் நீ யாருன்னு தெரியலையே.
அடிச்சாடி அதான் சரியான ஆமா.
திருஷ்டி இருந்துச்சாமா எங்க மேலாம் இதோட எங்க பிடிச்ச திருஷ்டிலாம் போதும். அந்த அம்மாவை விட்டுட்டீல, அது யாரு?
ஆத்தா வா. நீ என்ன கோவமா? வா வா. அவளுக்கு கற்பூரம் வைக்காம வாயில கொஞ்சம் கற்பூரம் வை. இதுல கூட.
சொல்லு. நாங்க செய்வோம் சரியா?
பொறுமையா இருமா, உன்னை கூப்பிடாம யாரு கூப்பிடுறா?
இந்த பூஜையில ஒரு ஒரு சக்தியாக சேர்த்து இந்த மன்றத்தை நான் பெருக்கி கொடுக்கறேன்னு உங்களுக்கு வாக்களிச்சேன். சரியா? அந்த வாக்கை நீங்க நிறைவேற்றி மன ஒற்றுமையோட இருந்து அடுத்த ஆண்டும் நீங்க இதை மிக சிறப்பா பண்ணணும்.
பண்ணுதம்மா.
நீ உத்தரவு கொடுத்தா பண்றோம்.
ஒரு ஒரு மக்களும் ஒன்று பிரிந்து போக கூடாது. இத மன்றத்தை பெருசுபடுத்துறது உங்க சக்தி கையில தான் இருக்கு. சரியா? அதுக்கு நான் ஒரு துணையா இருந்து உங்களை நான் வழி நடத்தி கொடுக்கறேன்.
சரிம்மா.
சரியா?
சரி.
கோவிந்தா.
இந்த வருஷம் குரு இல்லையே. இப்ப நான் குரு இல்லாம நாங்க மாலை போடணுமே.
யாருன்னு சொல்லு, யாருன்னு தெரியலையே.
நான் யாரு வந்திருக்குன்னு உனக்கு தெரியாமையாடி நான் உனக்கு
சொல்லு, வெளியே சொல்லுமா, தெரியும் எனக்கு தெரியும் அடுத்தவங்களுக்கு. எனக்கு தெரியும் அடுத்தவங்களுக்கு.
நீ யாருன்னு சொல்லாத்தா.
யாருன்னு சொல்லு. அடுத்தவங்க தெரிஞ்சுக்கணும்ல உன்னை யாருன்னு சொல்லுமா.
சிரிப்பு உனக்கு மேல எனக்கு சிரிப்பு வருது.
சொல்லுமா, நீ யாருன்னு சொல்லுமா.
உனக்கு தெரிஞ்ச
தெரிஞ்சுக்கணுமா, நீ எல்லாருக்கும் தெரியுமா நம்ம யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு.
நான் தான் வந்ததுன்னு சொல்லிட்டேனா?
நான் வேப்பிலைக்கு சொந்தக்காரி பெரிய பாளையத்தாடி.
கரெக்ட்.
ரொம்ப சந்தோஷம்.
சரி, இப்ப மாலை போடுறதுக்கு எங்களுக்கு குரு இல்ல, என்னைய போட சொல்லியிருக்காங்க, எப்படி சொல்ற?
குரு வந்துருச்சுமா.
உன் குரு பக்கத்துல இருந்து வச்சு போடுறி.
ஆ. ஏன் பண்ற? அதான் வந்துட்டாள் அவ. எப்போ சக்தி சொன்னே ஓடுறாள் தெரியலையா? கண்ணுல காமிச்சாங்கல்ல, வந்துட்டாங்க விடு.
உன் குரு இருக்கும் போது
சரி அம்மா.
குருவை ஏன் அப்படி நடக்க முடியாம பண்ணி வச்சிருக்கிய? அதுதான் பிரச்சனை.
அவ உனக்கு உன் எல்லா இடத்துல வந்திருக்கிறாளா இல்லையாடி? நான் வர வச்சேன் இல்லையா? எனக்கு திருப்பழம் நான் மலை ஏற எனக்கு திருப்பழம் கொடு.
கொடு.
குடு குடு.
இருமா இருமா, அம்மா பொறுமை நின்று வாங்கு.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா.
கோவிந்தா.
யாரும்மா?
மஞ்சள்.
அம்மா, பொறுமை பொறுமை பொறுமை, இடம் இல்லை, பொறுமை.
அழக்கூடாது. வந்திருக்கவ யாரு? அழக்கூடாது. யாரு?
எதுவும் நினைக்காத. யாரும்மா நீ?
தண்ணி
சொல்லுமா, யாரும்மா? தண்ணி குடுக்காத, தண்ணி குடுக்காத.
அவங்களுக்கு அவங்களுக்கு
கொடுக்காத கொடுக்காத. நீ யாரும்மா? அம்மா பொறுமை, அழாத, பொறுமை, உனக்கு எந்த குறையும் இல்லை, சொன்னாதான் தெரியும்.
வந்தால கூப்பிட்டு வந்தால.
யாருன்னு சொல்லுங்க.
யாரும்மா? யாரும்மா? ஏம்மா வாய் திறக்க மாட்டேன்? எவ்வளோ நேரம் ஊப்பின நிறுத்துமா? எல்லாரும் நிக்கிறாங்க, சொல்லுமா.
சொல்லுங்க, யார் வந்திருக்கவ?
எல்லாரும் புதுசு, ரொம்ப தெரியாது, நீ யாருன்னு தெரியல, பட்டுன்னு வந்த ஒரு வார்த்தை. என்ன குறை? என்ன எப்படி இருக்குது?
செஞ்சது சரியா? ஏத்துக்கிட்டியா?
வேற ஏதாவது குறையா சொல்லு.
சந்தோஷமா சொல்லிட்டு அப்படியே நின்னு.
நில்லுமா நில்லுமா நில்லு, ஒரு இடமா நில்லு, நில்லுமா ஒரு இடம். நில்லுமா ஒரு இடம் நில்லுமா.
யாரு நீ வந்திருக்கவ யாரு?
இந்தா புடி புடி, நில்லு ஒரு இடம்.
சொல்லு, நீ வந்திருக்கவ யாரு?
பொறுமை புடி. நீ யாரும்மா? அம்மா நீ யாருன்னு சொன்னாதானே கொடுக்கறதுக்கு. வாய் திறக்க முடியா? வாய் திறக்க முடியா? சரி, திறமையா இது சந்தோஷமா எந்த குறையும் இல்லையா?
போன வருஷம் வந்தாங்க, வாய் அப்படியா?
அந்த மாதிரி எடுத்து வந்துருவியா? நீ எந்த அம்மான்னு தெரியல, எந்த அம்மா வந்தாலும் நீ தான் ஏத்துக்கணும். இது எந்த குறையும் இல்லையா?
எல்லா அம்மாவும் கூட இருங்க. அக்கா தங்கச்சி 7 பேர் 8 பேரும் கூட இருக்கணும்.
நில்லுமா, அந்த புள்ள முடி விட்டு நில்லு. அது போன சொல்லிட்டு இன்னும் பாத்துக்காம இருக்குது.
போன வருஷம் வந்து வாய் திறக்கல.
எங்க குரு எங்க?
குரு.
ஏன் தீபாவளி பண்ணல?
வா குரு.
பண்ணுங்க, பண்ணுங்க.
அம்மா, இது யார் தெரியுமா?
ஓம் சக்தி.
பராசக்தி.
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 கற்பூரம்.
ஓம் சக்தி.
பராசக்தி.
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 எல்லாம் தீபார்த்தனை பண்ணியாச்சா?
தீபார்த்தனை பண்ணியாச்சா எல்லாரும்?
ஓம் சக்தி.
பண்ணியாச்சு, பண்ணியாச்சு.
ஓம் சக்தி.
பண்ணிட்டியா? பாப்பா பண்ணிட்டாளா?
ஓம் சக்தி.
பராசக்தி.
சாமி சக்தி. தீபார்த்தனை பண்ணியாச்சா?
ஓம் சக்தி.
அம்மா, எல்லாரும்
ஓம் சக்தி. எல்லாம் லைனா உட்காருங்க. ஓம் சக்தி.
பராசக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி.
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 பராசக்தி.
பொண்ணு புதுமாலை தானே?
ஆமா, சிவானி புதுமாலை தான்.
நீ வா, நீ வா. புதுமாலை தான். நீங்க புதுமாலையா? சரி, இதை பண்ணுங்க.
புது மாலை போட்டு இப்படி உட்காரு.
மூணு பேர்.
குருவுக்கு போடணும். போட்டி பண்ணி
சாமி யாருக்கும் அந்த சாமி பேரை கேளு. முதல்ல கனி பேர் எழுது.
பூ வந்து
ரிலேஷன்.
ஓம் சக்தி மைந்தா போற்றிவோம்.
ஓம் ஓங்கார மகவே ஓம் ஆங்கார
போற்றிவோம். போற்றிவோம். ஓம் ஆதிசக்தி அருளே போற்றிவோம். ஓம் பராசக்தி போற்றிவோம். ஓம் போற்றிவோம்.
சிவகன்யா, ஒரு கொலுசு காணோம்டியா?
போற்றிவோம். ஓம் ஞான சக்தி
ஒண்ணு ஒண்ணா, ஒண்ணு ஒண்ணா, அப்புறம் ஒண்ணு ஒண்ணா, ஒண்ணு ஒண்ணா போடணும். மொத்தம் ஒரு ஒரு இலையா போடு. ஒருத்தர் ஒருத்தரா போடுறியா?
ஒருத்தர் ஒருத்தரா தான் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா தான் பண்ணணும்.
புது மாலைனா
பராசக்தி பாலகா போற்றுவோம். ஓம் வாழமார் பணிவோம் போற்றுவோம். ஓம் வித்யாசக்தி எங்களே போற்றுவோம். ஓம் கிரியாசக்தி குமரா போற்றுவோம். ஓம் ஞானசக்தி
ஏம்மா, ஓரமா நில்லுங்க சைடுல. அக்கா ஓரமா நிக்க சொல்லுங்க.
ஓம் ஆதார சக்தி அண்ணலே
இந்த அக்கா வர சைடுல நில்லுங்க, சைடுல நில்லுங்க. அம்மாவை கூப்பிட்டு சைடுல நில்லுங்க.
காளிதாசன் தந்த தமிழனே போற்றுவோம். ஓம் இளம்புவி பரிதுணையே போற்றுவோம். ஓம் வர்ணப்புவி வணங்குவோரா போற்றுவோம். ஓம் ஆதித்தாய் பெற்ற மகனே போற்றுவோம். ஓம் துர்க்கை காவலா போற்றுவோம். ஓம் துளசி சேகரா போற்றுவோம். ஓம் ஐந்திரா அரவணை செல்வா போற்றுவோம். ஓம் ரேணுகா சக்தி மந்திரம் தாங்குவாய் போற்றுவோம்.
நான் போன வாட்டி
ஓம் மூல மந்திர முரசே போற்றுவோம். ஓம் தாரக மந்திர தனி அரசே போற்றுவோம். ஓம் கூடுவிட்டு கூடு பாய்பவா போற்றுவோம். ஓம் சூக்ஷ்ம உடற் சுதந்திரா போற்றுவோம். ஓம் அமிர்த கரமே போற்றுவோம். ஓம் அழகு ஓம் ஆதார அமிர்தமே போற்றுவோம்.
எந்த பழைய மாலை
ஓம் மூலாதார அமிர்தமே போற்றுவோம்.
ஏன்னா என் மாலை தெரியும் பழைய.
ஓம் போற்றுவோம்.
அதனால அதனால நான் தான்
ஓம் தொடர்ந்தாய் போற்றுவோம். ஓம் மணிப்பூர மலர்ந்தாய் போற்றுவோம். ஓம் அநாகதம் அடைந்தாய் போற்றுவோம். ஓம் விசுத்தி விரித்தாய் போற்றுவோம். ஓம் அஞ்சைந்து அமர்ந்தாய் போற்றுவோம். ஓம் சகசாரம் சாதித்தாய் போற்றுவோம். ஓம் துவாத சாந்தம் தொடர்ந்தாய் போற்றுவோம். ஓம் தீபம் கடந்தாய் போற்றுவோம். ஓம் துரியாதீதம் நின்றாய் போற்றுவோம். ஓம் எட்டாத சக்கரமே போற்றுவோம். ஓம் பேசாத மந்திரமே போற்றுவோம். ஓம் எட்டாத புஷ்பமே போற்றுவோம். ஓம் இணையாத தீர்த்தமே
இரு, உனக்கு தெரியாது, இரு.
போற்றுவோம். ஓம் கட்டாத புள்ளியே போற்றுவோம். ஓம் முட்டாத ஞானமே போற்றுவோம். ஓம் உடையாத யோகமே போற்றுவோம். ஓம் ஆட்கொண்ட
இப்படி தடவை சொல்லு என்ன
ஏன் என்ன குத்துனா?
இருந்துச்சுன்னா மாத்தலாம், வேற ஒண்ணு.
சரசே போற்றுவோம்.
நல்லா இருக்குதா பாருமா.
நாயகா போற்றுவோம். ஓம் தேவதூதா போற்றுவோம். ஓம் சரிந்த ஞானியே போற்றுவோம். ஓம் ஆதி பாலா போற்றுவோம். ஓம் அகப்பொருளே போற்றுவோம். ஓம் அகப்பொருளே போற்றுவோம். ஓம் வேத நாயகா போற்றுவோம். ஓம் வேத நானா போற்றுவோம். ஓம் வித்தை கர்த்தவா போற்றுவோம். ஓம் வித்தை கர்த்தவா போற்றுவோம். ஓம் மதியை கோப்பவா போற்றுவோம். ஓம் ஓம் நிம்மதி
நான் பையன் வச்சிருந்தேன், எங்க போட்டேன்? நான் எங்க நைட்ல தான் பன்னீர்ல கிடக்குது.
அமைதி கொடுப்பவா ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றுவோம்.
நைட்டே பன்னீர்ல
ஓம் பக்தி மலர்பவா
இன்ன வரையும் வச்சது காலைல தான். இப்பதான் வரும்போது
போற்றுவோம். ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றுவோம். ஓம் பரம வாய்த்தவா போற்றுவோம்.
பன்னீர் பன்னீர் பன்னீர்ல தானே கழுவுறாங்க.
ஓம் பரபிரம்மமானவா போற்றுவோம். ஓம் காலதேவனே போற்றுவோம். கோல எரியனே போற்றுவோம். ஓம் அருளை அடைந்தவா போற்றுவோம். ஓம் புரிந்தவா போற்றுவோம்.
கரெக்டாக தான் இருக்கு.
தடவி பாரு, இருந்துச்சுன்னா மாத்திக்கலாம்.
இருளை கழிப்பவா போற்றுவோம்.
இல்லை அமுத்தி விடலாம்னாக்கா அமுத்தி விடலாம்.
போற்றுவோம்.
கழுத்துல போட்டு விடக்கூடாதுல்ல.
சர்வை அறிந்தவா போற்றுவோம். ஓம் குருவாய் வந்தவா போற்றுவோம். ஓம் ஞானம் பயின்றவா போற்றுவோம். ஓம் யோகம் படைத்தவா போற்றுவோம். ஓம் ஆதியத்தில் உண்டானவா போற்றுவோம். ஓம் அனந்தத்தில் நின்றவா போற்றுவோம். ஓம் சர்வே குருவே போற்றுவோம். ஓம் முடிவே அறிவே போற்றுவோம். ஓம் முடிவே கலியே போற்றுவோம். ஓம் அருளை அதீதமே போற்றுவோம். ஓம் அறிவே போற்றுவோம்.
ஆனா இங்க சொல்றது இதுவாக தான்
ஓம் சக்தியே சித்தியே போற்றுவோம்.
மடக்கி தான்.
புரியல.
ஆ?
ஆ, போன வருஷம் எழுதுதுல்ல.
இல்ல, அவளுக்கு தெரியுமே சத்யா.
இந்த அம்மா வரலையேன்னு நினைச்சிட்டே வந்தேன்.
ஆமா, காளிமாவியா?
இல்ல, அவங்க அங்கேயே அவங்க மாலை மட்டும் போட மாட்டேன், நான் வந்து எல்லாம் பண்ணுவேன். இந்த அம்மாவை காணாமேன்னு நினைச்சேன். காளி அம்மாவை காணாமேன்னு நினைச்சேன்.
முடியலன்னு தான் இந்த வாட்டி கலர் மாறி எல்லாமே.
ஓம் சக்தி மைந்தா போற்றி, ஓம் சக்தி மைந்தவா போற்றுவோம், ஓம் சக்தி மைந்தா போற்றுவோம். ஓம் ஓம்.
எங்க என் பேர் தெரியுமாம்மா? தெரியாதா? மலிவே தெரியலையாடி, அது சத்யாடி.
குட்டிபையா, குட்டிபையா, ஓடி போய் கற்பூரம் வாங்க. பாக்கெட்.
எஸ் சத்யா.
40 ரூபாய்க்கு. அதுக்கு தான்.
வா, முடிஞ்சிச்சு, வா.
விக்கி, கொட்டாயில போய் பாடுற இருக்காங்க பேனரு.
உங்க பேர் என்னது? கற்பூரம் பாக்கெட், சின்ன பாக்கெட் வேணும்.
டி மீனா.
வா, உன் வேலை முடிஞ்சிச்சு. உட்காரு, இங்க உட்காரு. சரி, உட்காரு, இந்தா.
ஓம் முதல் திருவடியே போற்றுவோம். ஓம் சரணமளிக்கும்
நிர்மலா.
ஓம் இன்ப திருவடியே போற்றுவோம். ஓம் பேரின்ப திருவடியே
நீங்க
ஓம் சக்தி திருவடியே போற்றுவோம். ஓம் ஆதிசக்தி திருவடியே போற்றுவோம். ஓம் பராசக்தி திருவடியே போற்றுவோம். ஓம் மலையே வருக, மருவரசி வருக. மண்ணிலே நின்றவர் கண்டவர் விண்டவர் மனமிறங்கி வருக. கண்டு மறைந்த கனியே வருக, கலையே வருகவே. கண்கனி உண்டிட விண்டலம் நின்றிட கார்முகிலாய் வருக. நின்று மலர்ந்த நினைவே வருக, நித்திலமே வருக. நெஞ்ச மலர்ந்தவர் கொஞ்சி மகிழ்ந்திடும் நிறையறிவே வருகவே.
அந்த மூலம்
ஓம் நெஞ்சம் மலர்வாய் போற்றுவோம். ஓம்
சொல்லிட்டு போறாங்க.
பர்வான மூலம் போற்றுவோம். ஓம் கோண கோலம் போற்றுவோம்.
சாந்தமே உருவாய் போற்றுவோம். ஓம் சக்தி.
அப்படியே அந்த கடையில யாரும் சமையல் வாங்கிக்கலாமா?
மருவத்தூர் குடி வந்து மாந்தருக்கு வாழ்வளிக்கும்
இல்ல, இப்ப மரியாதை வாங்கிட்டு
காப்பவளே காம பரம்பன படை தந்த பணமர்க்கும் காம பழமாக நவில்கின்ற நாயகியே காஞ்சியிலே காம கனியிலே வீற்றிருக்கும் காஞ்சி சமயபுர மாரியென வாழ்ந்திருந்தும் கொடியார் தலை ஒருக்கும் காளியென வந்தாங்க அல்லல் பிறவிதனை அறுத்தெறிய வந்தவளே மல்லல் களவெல்லாம் வாரி தருபவளே ஆணவம் தன்னை அகழ்விக்கும் நாயகியே காமம் பொருளினை காட்டி அளிப்பவளே காமம் அளிப்பவளே காமாட்சியானவளே ஊமைக்கும் ஊனம் தருபவளே முக்தி நெறி அறியாமல் மூவரோருக்கு முயல் வேண்டும் பக்தி நெறி அறிவித்து பாதத்தை சேர்ப்பவளே மருவத்தூர் வந்தவளே மண்ணுலே காலன் வரும்போது கருத்தில் ஆழத்தை அக்கத்தில் உள்ளவளே
ஏய் புக்கை ஆணவம்
சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி. பராசக்தி. பராசக்தி. பராசக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
என்ன?
நில்லு நில்லு, பொறுமை நில்லு.
போதும். ஏத்துக்கிட்டியா? செஞ்சதெல்லாம் சரியா?
ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருமே காலைல
உங்களை நல்லபடியா
எல்லாருமே காலைல.
பத்திரமா இருந்தா உங்களை நம்பிதான் எங்க துணையா வரணும்.
கூட வருவேன். நான் கூடயே வந்து அந்த ஆத்தா எனக்கு உத்தரவு கொடுத்துட்டா, நீ போய் எல்லாத்துக்கும் நீ குங்குமம் போட்டு வாமான்னு.
கூடவே வந்து வரணும்.
நான் எல்லாத்தையும் பத்திரமா கூட்டு போயிட்டு கூட்டு கொண்டாந்து விடுறேன்.
நல்லபடியா வழிபாடு நல்லபடியா முடியணும். துணையா இருந்து கொண்டு வந்து எந்த ஒருத்தர் சொல்றது ஒருத்தர் கேட்குற பக்குவத்தை கொடு முதல்ல.
அப்படியே
ஓம் சக்தி.
மாலையை கழட்டிடணும். கழட்டிட்டு போய் அந்த டாலரை இப்படி காட்டணும். காட்டினா அவங்க தண்ணி ஊற்றுவாங்க. அதை ஆக அம்மாவுக்கு செலுத்திட்டோம், இருமுடி செலுத்திட்டோம்.
அதான் சொல்றாங்க.
புரியுதா? அதில் பணம் காசெல்லாம் இல்லை. 270 ரூபா, செல்லு, சார்ஜர் எல்லாம் போட்டு தொலைச்சிட்டேன். அழுதேன், உருண்டேன் அம்மா முன்ன. 45 வருஷமா உன்னை சுமக்கிறது உண்மையா இருந்தால் நான் போறதுக்குள்ள எனக்கு பர்சு கிடைச்சிட்டு யாராவது சொல்லணும். அப்படி இல்லை உன் மரத்திலே நான் தொங்கிடுவேன். மருவத்தூருக்கு போனாலாம் பர்சை தொலைச்சிட்டாலாம், அவ தூக்குல தொங்கிட்டாளான்னு உன்னைத்தான் சொல்லுவாங்க. என்ன உனக்கு சம்மதம், என்ன முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு அழுதேன்.
தந்துட்டாங்க
வந்துட்டா நீ அழுகாதேன்னு 100 ரூபா கொடுத்தாங்க. அதை கொண்டுட்டு பஸ் ஏறி பஸ்ல இப்படியே சொல்லிக்கிட்டு வரேன்.
அதான் சொல்லிக்கிட்டு
நான் தூக்குல தொங்கிடுவேன், உனக்கு சுமந்ததுக்கு பலன் இல்லைன்னு.
எனக்கு கொடுங்க.
கடைசியில என்னாச்சு, வீட்டுக்கு வந்து இறங்குறேன், என் மருமகளுக்கு போன் வந்தது, உங்க ஒரு அம்மா பர்ஸை தொலைச்சிட்டாங்கன்னு. என் பையன் இவன் கோயில் கோயில் தான் போறான், கோயில் கோயில் தான் போறான், கோயில் கோயில் தான் போறான்னு அவன் பேசுவான். அவனுக்கு போன் போயிருக்கு, எனக்கு அந்தமானுக்கு போன் போயிருக்கு. இந்த மாதிரி உங்க அம்மா பர்ஸை தொலைச்சிட்டாங்க, எங்க கிட்ட கிடைச்சிது. அவன் போன் அடிச்சு அக்கா அண்ணன் எல்லாத்தையும் கலாய்ச்சி சாக விட்டாளா?
முடிஞ்சிச்சா பொங்கல்லாம்?
இந்த அம்மாவாசைக்கு போயிட்டு வந்தேன். 3 பேர் என் கூட வந்தாங்க. போயிட்டு வந்து நான் படுத்துட்டேன்.
எல்லாம் கட்டி வச்சா முடிஞ்சிச்சா?
2 பேர் உள்ள போயிட்டாங்க, ஒரு ஆள் வெளியே. அந்த ஒரு
பேர் எழுதணும் ஏதாவது, நீ எழுது மேல பேனா கொடுங்க.
அம்மா ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. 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 அடுத்த மாலை.
இந்த மாலையா? ஏம்மா புது மாலை யாரு? Sorry sorry.
வா, நீ ஏந்து வாங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
மாலை தானே கேட்டாங்க.
அம்மா, மாலை தான் கேட்டேன். யாராவது ஒரு ஆள் கூட வேணும் தான் கேட்டேன்.
என் பர்ஸ் எங்க?
ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி. பராசக்தி. எப்படி?
நான் போட்டுக்கினே மாலை தரேன். நான் எப்ப
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி. பராசக்தி. பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி
பராசக்தி. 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 சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் ஓம் சக்தி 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 சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
பராசக்தி. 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 பராசக்தி.
ஓம் சக்தி அம்மாவே
சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
போதும். அமர் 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 அப்படியே.
பராசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
பராசக்தி. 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 பராசக்தி.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
அம்மா, ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் ஓம் சக்தி.
சக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி அம்மாவே
சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி.
பராசக்தி.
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 ஓம் சக்தி அம்மாவே
சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி.
பராசக்தி.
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 ஓம் சக்தி. ஓம் சக்தி அம்மாவே
சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா.
ஓம் சக்தி.
பராசக்தி.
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 அவட்ட காடி இழுத்து இருமுடிய தரீங்களா? ஓம் சக்தி.
பராசக்தி.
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 ஓம் சக்தி.
பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.